அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் முந்திரியோட பயன்கள் என்னன்றதை பார்க்க போகிறோம். முந்திரியில் வந்து காப்பர், ஜிங்க்கு, மெக்னீசியம், இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் வந்து நிறையா இருக்குது. அது தவிர வந்து புரோட்டீனு, ஆரோக்கியமான கொழுப்பு, பாலிபினால்கள் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையாமே இந்த முந்திரி பருப்பில் வந்து இருக்குது. ஒரு நாளைக்கு 10 முந்திரி வீதம் வந்து ஒருத்தவங்க சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து தங்களுடைய டயட்டில் வந்து தினமும் 10 முந்திரி பருப்பு சாப்பிட்டு வரும்போது அதில் உள்ள அதிகப்படியான புரோட்டீன் வந்து உயிரணுக்கள் வந்து உற்பத்தி அதிகரிக்க செய்யுது. இதனால் ஆண்களோட கருவளம் அதிகரித்து ஆண்மை குறைபாடு, உயிரணுக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே குறைய வந்து ஆரம்பிக்கும். முந்திரி வந்து ஆரோக்கியமான கொழுப்பு, நார்ச்சத்து மற்றும் வந்து புரதத்தின் வந்து மூலமாகும். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முந்திரியில் உள்ள சத்துக்கள் வந்து பசியை குறைக்குது. நமக்கு வந்து முந்திரி சாப்பிட்டோம்னா ரொம்ப நேரம் வந்து பசி வந்து எடுக்காது. இந்த கொட்டைகளுமே பார்த்திங்கன்னா தாவர அடிப்படையிலான புரதத்தால் தான் நிரம்பியிருக்கு. இது வந்து தசை வெகுஜனத்தை வந்து பராமரிக்கவும் உதவுது. இன்னொன்று முக்கியம் பார்த்திங்கன்னா புற்றுநோய் வராமல் தடுக்கவும் இந்த முந்திரி பருப்பு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. டெய்லி வந்து நம்ம ஒரு 10 முந்திரி வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கற்கள் உருவாவதையும் இது தடுக்குது. செல்கள் வந்து முதிர்ச்சி அடைவதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கூட இந்த முந்திரிக்கு இருக்குது. முந்திரி பருப்பில் வந்து இதயத்திற்கு நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ரால்கள் வந்து இருக்குது. உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைத்து நன்மை தரக்கூடிய கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யுது. செரிமான பிரச்சனை ஏற்படுவதை தடுக்குது. உயிரணு உற்பத்தி, ஜீரணம் ஆகியவற்றிலும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. எலும்புமே பார்த்திங்கன்னா நல்லா வலுவடைகிறதுக்கு இந்த முந்திரி உதவுது. பற்கள் மற்றும் ஈறுகளின் ஆரோக்கியத்திற்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. உயர் ரத்த அழுத்தம், தசை இறுக்கம், ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்குது. உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்குது. முடி மற்றும் தோலுக்கு வந்து நல்ல கலர் கொடுக்குது. கண்ணில் உள்ள கருவிழி படலத்தை வந்து பாதுகாக்க உதவுது.